அன்பானவர்களே, வாலிப பெண்களே, இளைஞர்களே, nobody is perfect here. யாரும் பர்ஃபெக்ட் கிடையாது. ஈவன் தோ நான் கூட யாரும் பர்ஃபெக்ட் கிடையாது, பர்ஃபெக்ட் கிடையாது. பட் நான் ஒன்று சொல்கிறேன், எங்கள் வீடு பக்கத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது, 18 ஃப்ளாட் இருக்குது. அதில் ஒரு இரவு நேரம் வாட்ச்மேன், வெறும் 6000 ரூபா தாங்க அவருக்கு சம்பளம். ஆமாம், அவருடைய 2 பிள்ளைகளை வந்து அற்புதமாக வளர்த்துருக்கிறார். ஒரு பாப்பா டாக்டருக்கு போயிடுச்சு, இன்னொரு பையன் இன்ஜினியருக்கு போயிடுச்சு. 2 பேருக்கு வேலை கிடைக்க போகிறதில்ல, அது வேறு விஷயம், அதை பற்றி நான் சொல்ல வரல. பட் பர்ஃபெக்ட், வெறும் 6000 ரூபா சம்பளத்தில் ரொம்ப கரெக்டாக 18 வீடு, 18 ஃப்ளாட்டுன்போது 18 வகையான கேரக்டர்ஸ் இருக்கும். திருட்டு பசங்க இருப்பானுங்க. என்னென்னமோ யோக்கியத்தனம் பண்ணுவான், போவான், வருவான், எங்கே போகிறான், என்ன பண்ணுறான், எந்த வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது, எவ்வளோ பணம், எவ்வளோ கஞ்சா, எவ்வளோ பதுக்கள் இருக்குன்னு அவனுக்கு அதை பற்றி நமக்கு முக்கியம் இல்லை. பட் is right. அவர் வந்து யாரை பற்றியும் கவலைப்படாமல் அந்த 6000 ரூபா சம்பளத்தில் தன் குடும்பத்தை மிகச்சிறப்பாக வளர்த்திருக்கிறார். என் நண்பர் தான், நான் டெய்லி அவரை சந்திப்பேன். ஸோ நான் எல்லோரையும் தப்பானவர்கள் நான் சொல்வது இல்லை. ஈவன் தோ நான் கூட தப்பானவன் தான். பட் நல்லவர்கள் இருக்காங்கல்ல. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.